நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு தமிழ் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க சிரிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க சிரிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க நாட்டை சிரிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க. நாகரிக கோமாளி வந்தேனுங்க. ஆட்டமாடி பாட்டு பாடி வந்தேனுங்க.
முருகா, எல்லாம் வல்ல இறைவனுக்கும், பகலிலே இருக்கின்ற கதிரவனுக்கும், இரவிலே இருக்கின்ற வெண்ணிலவுக்கும், மண் மாதாவுக்கும், கடல் அலைகளுக்கும், எங்களை எல்லாம் பெற்ற ஆளா இருக்கின்ற தாய் குலத்தின் தங்கங்களுக்கும், அதற்குள்ள மாணிக்கங்களுக்கும், இந்த நாடகத்தினை சீர சிறப்பமான முறையில் அமைத்து நடாத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர்களுக்கும் மற்ற நாடகத்துக்கான வருகை ரசிக பெருமக்கள் அனைவர்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவினர்கள் சார்பாக முதற்கண் நன்றி நன்றி கடந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை பாப்பாவுக்கு நன்றி.
ஆமா,
அது மட்டும் தான் கைத்தட்டி இருக்கு. நன்றி பாப்பா. நாடகம் ஆரம்பிச்சாச்சு. சிறப்பான ஒரு நாடகம், நல்ல நடிகர்கள்.
ஆமா, ஆமாங்க.
ஆனால் ஒரு சிறப்பான விஷயம்ண்ணே, முதல்ல உங்களையெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னண்ணே சந்தோஷம்?
சந்தோஷத்திலே சந்தோஷம் பிறரை சந்தோஷப்படுத்துவது.
கண்டிப்பா.
இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகத்தோட பேர் வந்து வள்ளி திருமணம் கிடையாது, ஹரிச்சந்திரா கிடையாது.
ஆ, இல்லைண்ணே.
இந்த நாடகம் வந்து கதம்பம் காமிக்.
ஆமா
2 3 பபுனு 3 டான்ஸு, இதான் நாடகமே.
ஆமா, கண்டிப்பா.
ஆமாம், கூட நீங்கள் வந்து ஊறுகா மாதிரி நீங்கள் 4 பேர் ரொம்ப முக்கியம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
தொட்டு நக்கிக்கங்க.
இந்த 3 பபுனு 3 டான்ஸில் பார்த்தீங்கன்னா 2 பபுனு கண்டிப்பாக நாங்கள் முன்னாடி வந்து தான் ஆகணும்.
ஆ, ஆமாங்க.
அதுக்கு என்ன காரணம்னா, இந்த 3 பொம்பளை பிள்ளைய கிளம்பணும்.
என்னண்ணே? என்ன பொம்மை?
அதுக்கு உண்டான நேரத்தை நம்ம கொடுத்துட்டு வர்றதுனால தான். அதனால் 2 பபுன் வந்து பேசிட்டு நாங்கள் போனோம்னா அவங்க அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிருவாங்க. நாடகம் சிறப்பான நாடகம், நல்ல நடிகர்களை கொண்டு. ஏன்னா அந்த ரசிக பெருமக்கள் வந்து அதிகம் உள்ள பகுதி நம்ம கடலாடி பகுதி.
ஆமா.
அதை தாண்டி இன்றைக்கெல்லாம் பாருங்கன்னா அந்த செல்போன் நாகரிக வளர்ச்சியிலையும் செல்போனில் நாடகத்தை பார்த்துட்டு வீட்டில் படுத்து தூங்காமல் எங்களையெல்லாம் நேரடியாக பார்க்கணும்னு சொல்லி முதல்ல இத்தனை பேர் வந்திருக்கீங்க பார்த்தீங்களா.
ஆ,
உங்கள் அனைவர்களுக்கும் எங்களை கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த
நன்றி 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 நன்றி.
கைத்தட்டலுடன் ஒரு நன்றியில தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை என்னை பார்த்து ஆத்தாலாம் உங்களுக்கெல்லாம் முதல்ல நன்றி.
ஆமாம் ஆமாம் சாமி.
ஆமாம், அந்த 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 அக்காலாம் எழுப்பி விடுங்க. இந்த பப்புன்னு முகரக்கட்டையை பார்த்துட்டு தூங்கட்டேக்கா, எந்திரிக்கா, என்னெல்லாம் பாருக்கா.
ஆமாம்
காசு கொடுத்து நாடகத்தை வச்சுட்டு இப்படி தூங்குனீங்கன்னா நல்லாவா இருக்கும்? இந்தா அந்த ரோசு போட எழுப்பி விடுங்க. ஆயா அக்கா எந்திரிச்சு உட்காரு. அத்தா எந்திரி. அத்தா என்ன அத்தா இப்படி படுத்துக்கிட்ட?
ஆமா.
ஆமா, நாடகம் பார்க்குறப்ப இப்படி படுத்துக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
ஆமா.
ஆமா, அருமையான மக்கள்ப்பா. இப்படி சிரி. இது யார் ரெண்டு செட்டுக்கு போயிருச்சா? அண்ணே என்ன ஓகே தலைவா, பரவாயில்ல இருக்கட்டும். ஆமா, இருந்தாலும் அருமையான ஒளி ஒளி அமைப்பு, நல்ல நடிகர்கள், நல்ல ரசிகர்கள், இப்படி எல்லாம் நம்மளை எல்லாம் இணைத்து நம்மளை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறது யார் தெரியுமா?
கண்டிப்பா. ஆமா. யாருண்ணே?
முதல்ல நாடக அமைப்பாளர்கள்.
ஆமா.
நம்மளையெல்லாம் இந்த பகுதிக்கு வந்து, அது என்னை இந்த பகுதிக்கு அறிமுகம் செய்த அண்ணன் முத்துப்பாண்டி. கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு முன்னாடி அவர் நாடகத்துக்கு வந்திருந்தேன்.
அவர் முந்தா நாளே போன் போட்டாரியா எங்களுக்கெல்லாம்.
8 வருஷத்துக்கு முன்னாடி வந்த நாடகம் அடுத்து இந்த வருஷம் வந்திருக்கு. இன்னும் அடுத்து 16ல தான்,
ஆமா, 16.
16வது வருஷம் தான் வருவேன் போல இருக்கு.
சரி சரி,
அப்படிப்பட்ட அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் திருமுருகன் அவருக்கும் மனமார்ந்த நன்றி.
நன்றி.
அண்ணனை இப்பதான் பார்க்குறேன்.
ஆமா
எல்லாரையும் பார்த்தாச்சு. எல்லாருக்கும் இது நம்ம நாடகம் நடிக்கிறதை விட இந்த நாடகத்தை சரியான முறையில் கொண்டு போகிறது தான் பெரிய விஷயம்.
ஆமாங்க, குடும்பம் ஓட்டுற மாதிரி.
அதுக்கு என்ன தெரியுமா காரணம்?
என்னண்ணே?
இந்த நாடகம் நடத்துறப்ப பாருங்க, ஒரு சில பேர் நாடகத்தை கெடுக்கிறதுக்காகவே குடிச்சு விட்டு வந்து ரொம்ப கலாட்டா பண்ணுவாங்க.
ஆ ஆமாண்ணே.
நம்ம பகுதியில் அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது.
இல்லைண்ணே,
அதே மாதிரி குடிக்கிறவங்களாம் ஏன் குடிக்கிறீங்கன்னு நம்ம கேட்கவும் கூடாது.
கேட்கவும் கூடாது.
எதுக்கு தெரியுமா?
ஏனே?
குடிக்கிறவர் நல்லவர் தான், குடிக்கிறவர் நல்லவர் தான்.
ஆமாம், நல்ல ஒரு
இந்த உள்ள போறான் பத்தியா ஒருத்தவன், அவன் தான் ரொம்ப கேடு கட்டவன்.
ஆமாம், அவன் தான் பெரிய மனுஷன்.
அவன் உள்ள போய் நின்றுக்கிட்டு தான் மற்றவங்களை பூரா பிரச்சனைகளை உண்டு பண்றது. இருந்தாலும் வந்தவர்களை முதல்ல வரவேற்று விட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற விஷயங்களை பேசுவோம்.
ஆமாம் ஆ ஆமாம்.
எப்படி தெரியுமா வரவேற்கணும்?
எப்படி எப்படி? ஆ
இந்த நாடகம் சிறப்பாக நடக்கிறதுக்கு ஆத்தா பத்திரகாளியம்மனோடைய துணை நமக்கு என்னைக்குமே வேணும்.
கண்டிப்பாக வேணும்.
ஆத்தாவை வணங்கி விட்டு
ஆ ஆமாம். ஆ சரி.
மலையனூர் அங்காளி
ம் ம்
மஞ்சளிலே பல்லாக்கா சரி போடு போடு நிறைய போடு.
ம் ம்.
பெட்டி மைக்கு இப்படி வைங்க, லைட்டா அப்படியே பிடிச்சிக்கோங்க. அப்படியே அப்படியே பிடிச்சிக்கோங்க.
ஹலோ ஹலோ
பின்னாடி தள்ளி வைங்க. ரெடியா?
ரெடியா?
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியர் சொக்கனிடம் பாசமச்சே ராசாத்தி.
ராசவச்ச ராசாத்தி
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியர் சொக்கனிடம் பாசமச்சே ராசாத்தி.
வாசவச்ச ராசாத்தி
ஊரோர ஊருக்குள்ள வாரானே தெருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
பூமால தொல்லி இது போல
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கனிடம் பாசமச்சே ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் ஒரு திருநாளு, ஒரு பூந்தேரில் போட்டி வரும் பெருநாளு. வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் ஒரு திருநாளு, ஒரு பூந்தேரில் போட்டி வரும் பெருநாளு. மாறாத வச்ச மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி, ஊரோடு பேரோடு உறவாடு ஒரு நாள், மனசும் மனசும் இணையும் ஒரு நாள் திருநாள் பிறந்த
அல்லாக்க குதிரையிலே பவனி வர மீனாட்சி,
அந்தியரு மக்களிடம் பாசவச்ச ராசாத்தி,
வாசவச்ச ராசாத்தி.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம்புடி நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம்புடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. பண்ணி போற பண்ணி கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. வேலென்ன வாழ கருப்பான ஆளு, முடிவா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு?
அல்லாக்க குதிரை
எல்லாத்து குதிரை எல்லாம் பவனி வரும் மீனாட்சி, அண்டியரு மக்களிடம் பாசவச்ச ராசாத்தி, ஊரோர ஊருக்குள்ள அவ வாராள தெருக்குள்ள பெருமாள சொல்லி இது போலவே பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அண்டியரு மக்களிடம் பாசவச்ச ராசாத்தி.
மீனாட்சி மீனாட்சி வாசவச்ச ராசாத்தி. ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே பேரை சொல்லு பேரை சொல்லு.
கை தட்டலாமே. எப்படி வாசிக்கிறாங்க பார்த்தீங்களா? நல்லா இளைஞர்களா தேர்ந்தெடுத்து பொறுக்கி பொறுக்கி பொறுக்கியா போட்டு வச்சு, இல்ல நாடகத்துக்கு தேர்ந்தெடுத்து இப்படி இளைஞர்களா போட்டு வச்சிருக்க.
யோ பொறுக்கியா?
இப்படி நீங்களாம் வாசிச்சீங்கன்னா தானே நல்லா இருக்கும். ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு சிறப்பாக சிறந்த நடிகர்கள் எல்லாமே சிறப்பா இருக்கு. சரிப்பா, 3 பொம்பளை பிள்ளைய வெளியில விடணும்.
ஆமாண்ணே,
கதையும் நல்லா சுருக்கி நல்லா சிறப்பான கதையை நம்ம வெளியில கொடுக்கணும்.
கண்டிப்பா.
பபுன் டூயட் முடிஞ்சோடனே சிறிய ஒரு கதையும் ஒன்று நடத்த போறோம்.
ஆமா,
இதுதான் கதம்ப நாடகத்தோட நிகழ்ச்சி.
நிகழ்ச்சி.
அதனால நான் உள்ள போற நேரம் வந்துருச்சு.
ஆமா,
போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன்.
சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
இன்னைக்கு காலகட்டத்தில் மனிதன் அதிகமாக போறது எதை நோக்கி தெரியுமா? நாகரிகத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க.
போயிட்டு இருக்காங்க.
நாகரிகம் எந்த அளவுக்கு வளருதோ அதே அளவுக்கு நம்மளும் வளர்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா,
இப்ப பெட்டிக்காரு பேரை சொன்ன உடனே ஒரு பாட்டு ஒன்று பண்ணீங்களே, என்ன பாட்டு பண்ணீங்க?
கண்டிப்பா. ஆ அண்ணே நிறைய பாட்டு இருக்குது. முத்துக்கு முத்தாக.
முத்துக்கு முத்தாகன்னு பண்ணீங்கல்ல.
ஆமா,
இந்த முத்துக்கு முத்தாக சொத்து சொத்தாக பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கு பிடிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பயல்கள்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்துட்டே உட்காந்துருக்காங்க.
ஆமா, சரி.
என்னடா வந்ததுலேருந்து பெட்டிக்கார் பழசா பாடிக்கிட்டு இருக்காரு.
ஆமா,
அங்கே வருங்க ஒருத்தன் படுத்துட்டான் பாருங்க. அவங்கள கிளப்பி விடுற மாதிரி அவங்களுக்கு புதுசு போட்டால் தானேங்க நல்லா இருக்கும்.
அம்மா போகணும்ண்ணே.
அவங்களுக்கு ஏப்பா கிளம்பு கிளம்பு, இப்போ புதுசு போடுறேன். அந்த தம்பி அண்ணன் பாட்டு தான் உங்களுக்காக பாட்டு. கை தட்டுங்க, அண்ணனுக்காக கை தட்டுங்க. அவங்களுக்காக நான் ஒரு பாட்டு பாடுறேன், வாங்கி நீங்கள் வாங்கி பாடுங்க சரிங்களா?
ஆ பாடுண்ணே பாடுண்ணே. ஆ ஆ சரிண்ணே.
சேல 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 கட்ட குறு குறு குருன்னு பாப்பாங்க, குட்டா கவுன போட்டா குட்டா இருக்கா பாப்பாங்க. சேல கட்டு பாத்தியாடா சிரிப்பா பாத்தியாடா? இந்த பாட்டு பண்ணோன்னு எவ்வளவு சிரி. அதுல இன்னொரு பாட்டு போட்டிருக்காங்களே, ஹே நுக்காவாலே வா நுக்காவாலே.
என்னண்ணே?
தம்பி எப்படி ஓகேவா? வேற போடுவோமா? பட்டாம்பூச்செடி ஏ பட்டாம்பூச்செடி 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 பல போல. இளைஞர்களுக்கு தகுந்த மாதிரி பாட்டை போட்டாதான். அதுல இன்னொரு பாட்டு வந்திருக்குல்ல, தங்கமா நம்ம மனச மறந்து அவ கூட போனீங்க, ஊர்ல இல்லன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவ கூட போனீங்க.
ஆமா, என்ன பாட்டுண்ணே?
ஊர் அவன் சொல்றான் எவன் கூடயே போனா.
அம்மா,
ஏன்னா இன்னைக்கு பாடல்கள்லாம் அப்படி வந்திருக்கு. இவ்வளவு பாடல்கள்லாம் வந்ததுக்கு என்ன தெரியுமா காரணம்?
கண்டிப்பா. என்ன?
இந்த செல்போன் மட்டும்தான். இன்னைக்கும் பாருங்க, விபத்து அதிகமாக நடக்கக்கூடிய நாடு நம்ம நாடு தான்.
ஆமா ஆமா
அதுலேயும் இந்த வண்டியில போறவங்களாம் இன்னைக்கு வண்டியை வாங்குற காசை விட இன்னைக்கு வண்டிக்கு அவதாரம் கட்டுறாங்க.
ஆமா.
எதனால தெரியுமா?
எதனாலண்ணே?
ஃபைன் போடுறாங்க.
ஃபைன்.
ஹெல்மெட் போடலைன்னா அதுக்கு ஒரு ஃபைனு, வண்டிக்கு ஆர்சி புக் இல்லைன்னா அதுக்கு ஒரு ஃபைனு, எல்லாத்துக்குமே ஃபைன் போடுறாங்க.
ஃபைனு. ஃபைன். கண்டிப்பா.
தயவு செய்து வண்டியில போறப்ப பொறுமையா போங்க, அதற்கு தேவையான ஆவணங்களை வைத்துக்கொண்டு பயணிங்க. இது ஒரு உண்மை கதை.
ஆமாண்ணே.
4 பேர் கார்ல போயிட்டு இருக்காங்க.
சரி.
தம்பி ரூபா, 4 பேர் கார்ல போயிட்டு இருக்காங்க.
ஆ, காரில் போயிட்டுருக்காங்க.
காரை ஓட்டிட்டு போறது பையன், பக்கத்துல அவங்க அப்பா அம்மா உட்காந்துருக்காங்க.
பையன். சரி
பின்னாடி காது கேட்காத தாத்தா உட்காந்துருக்காரு.
சரி.
4 பேர் கார்ல போறப்ப திடீர்னு பாரு 10 காவல்துறை அதிகாரிகள் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டாங்க.
ஆமாம். ஆ
அந்த பையனை வண்டியை போலீஸை பார்த்தா இவன் அரண்டுட்டான்.
சரி.
யாராலும் ஒரு பயம் இருக்கும்ல.
இருக்க.
போலீஸை பார்த்தோன்னா தம்பி வண்டியை நிப்பாட்டினோன்னு இவன் பயந்து வண்டியை நிப்பாட்டிட்டாயா.
ஆ
அங்கேருந்து காவல்துறை அதிகாரி வந்து வண்டியை விட்டு இறங்கணுன்னு இந்த பையன் இறங்கிட்டான்.
ஆ ஆ சரி
இறங்கணுன்னே சார் கேட்டாரு, 10 கிலோமீட்டர் அவனை ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கோம், அருமையா வண்டியை ஓட்டுற, பொறுமையா வண்டியை ஓட்டுற, ஆம்புலன்ஸ்லாம் வந்தோன்னே வண்டிக்கு வழி விட்டு அழகா வண்டியை ஓட்டினேன்.
சரி. ஆ ஆ
உன்னுடைய இந்த வாகனர் ஓட்டுநர் திறமையை பாராட்டி எங்கள் காவல்துறை சார்பாக உனக்கு ஒரு 5000 ரூபாய் அவார்டு தரம்டான் இருக்கார்.
சரி.
பாத்தியா, காவல்துறையே 5000 ரூபாய் தராங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு அழகா வண்டியை ஓட்டியிருப்பான்.
இதுக்கு மேல போக்குவரத்து துறையை நல்லா மதிச்சு ஓட்டியிருக்காரு.
அப்ப பொறுமையா அழகா ஓட்டியிருக்கான். ஆனா இந்த காசை வாங்கின மூதேவி பேசாம போக வேண்டியதானே.
வேற என்ன பண்ணாரு?
இவன் காவல்துறை அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கான் பாரு, சார் சார் வண்டியெல்லாம் நல்லா தான் சார் ஓட்டுவேன், ஆனா என்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இல்லை சாருன்னு இருக்கான்.
ஆஹா,
லைசன்ஸ் இல்லாம வண்டியை ஓட்டினா அவரு சும்மா இருப்பாரா?
கோவம் வரதானே செய்யும்.
அவரு கோவம் வந்துருச்சு. ஏன்னா ஓட்டுநர் உரிமம் இல்லாம இது வண்டியை ஓட்டியிருக்க, பிச்சு போடுவான்ல படம் ராஸ்கல்னார்ல.
சரி,
பக்கத்துல உட்காந்துருந்தாருல அவங்க அப்பா, அவர் என்ன தெரியுமா பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
ஐயா ஐயா புள்ளைய திட்டாதீங்கய்யா, அவன் ஏதோ குடிச்சு விட்டு வண்டியை ஓட்டுறான் ஐயா அப்படின்னு இருக்காரு.
ஆடா பாவி, குடிச்சு புட்டா.
குடிச்சு விட்டு வண்டியை ஓட்டியிருக்காங்க.
சரி,
இது மட்டும் கிடையாது, கடைசியா பின்னாடி காது கேட்காத தாத்தா சொன்னாரு பாரு, நான் அப்பவே சொன்னேன்ல
என்ன?
என்னன்னு?
திருட்டு வண்டியை எடுத்துட்டு வந்தா போலீஸ் பிடிக்கணும்னு இருக்காரு.
ஆடா பாவி.
குடும்பத்தோட வண்டியை வேற களவாண்டு வந்திருக்காங்க. ஏன் இதை சொல்றேன்னா, அனுபவம் தான் மனிதனுக்கு வாழ்க்கையை கற்றுத் தருகிறது. அது போல வண்டியில போறப்போ பொறுமையா போங்க, அவசரம் இல்லாம போங்க. அடுத்த நிமிடம் வரை நிஜமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதை தாண்டி சிறப்பான முறை இந்த நாடகத்தை அமைத்த விழா குழுவினர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கடந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆத்தாலாம் கை தட்டுறீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இதே போல் நீங்களும் 3 மணி வரையும் உட்காந்து நாடகத்தை பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஆமாம், இந்த இருங்க எங்கள் ஆயா பச்சை புடவை கட்டிட்டு, ஆத்தா ஆயா அக்கா அம்மா ஆத்தா இவர என்கிட்ட இருக்கிற
என்ன நம்ம நிலைமை வர வர பிச்சை எடுக்கிற நிலைமையாச்சு.
அந்த ஆயா யார் தெரியுமா ஆயா? அதுதான் என் பழைய லவ்வர்.
யார் எக்ஸா?
ஏய்
பேசாம இரு. ஒரு அன்புயா பாசம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆத்தாலாம் இருக்காங்க அவங்களுக்காக. தம்பி நீ நல்லா வாசிக்கிறீல்ல, உன்னுடைய வாசிப்பை வந்து இங்க எல்லாருமே பாக்குறாங்க.
சரி,
இதுக்கு மேலே நீ நல்லா வாசிப்பியான்னு அவங்களுக்கு தெரியணும்ல.
சரி, அதுக்கு என்ன பண்ணணும்?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா நடிச்ச தளபதி படத்துல காட்டுக்குயிலும் மனசுக்குள்ளன்னு ஒரு பாட்டு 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 இருக்கு.
ஆமா ஆமா இருக்கு.
அந்த பாட்டுக்கு படத்துல எப்படி வாசிச்சிருப்பாங்க?
எப்படி கையில வச்சிருப்பாங்க?
கையில தான் வச்சிருப்பாங்க. அண்ணே முத்துப்பாண்டி அண்ணே வந்து அதோட எங்க திருமுருகன் அண்ணனை காணோம். வந்தோடனே தம்பி ரூபா ரூபா ரூபான்னாரு. அந்த ரூபனுக்கு இப்போ வேலை.
ஐயோ.
காட்டுக்குயிலும் மனசுக்குள்ள பாட்டுல அந்த படத்துல எப்படி ஒரிஜினலா நடைய போட்டு வாசிச்சிருப்பாங்களோ அந்த வாசிப்பை நீ இதுல வாசிச்சிட்டீன்னா நான் கைத்தட்ட வேண்டிய அவசியம் இல்லையா?
சரி சரி,
உட்கார்ந்துருக்க எல்லாருமே உன்னை கைத்தட்டுவாங்க. என்ன பிரபு வாசி
ஆ.
வாசிக்கணுமா?
ஸ்டார்ட் பண்ணு. காட்டுக்குயில் மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சமில்ல பாடத்தான், தவளை சத்தம் துள்ளிக்கிட்டு தவளை சத்தம் கச்சை கட்டி ஆடத்தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சமில்ல பாடத்தான், தவளை சத்தம் துள்ளிக்கிட்டு தவளை சத்தம் கச்சை
கட்டி ஆடத்தான் எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ சத்தத்திலே. குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் மஞ்சள் பாடத்தான். தவளை சத்தம் துள்ளிக்கிட்டு தவளை சத்தம் கச்சை கட்டி ஆடத்தான். போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் விட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்த முன்ன எண்ணி கொள்ளடா. பயணம் 100 போனால் என்ன, பாதை 100 ஆனால் தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுமா சும்மா நில்லடா. ஊத காத்தும் வீச உடம்புக்குள்ள குச இப்ப கோலம் பத்த வச்சு காயடா. தை ஓரத்தும் நாள விடியும் நல்ல வேலை உங்க பாட வெள்ளம் போல பாயடா. வெட்டி வச்ச சிங்கரும்பு தனையும் தித்திக்கிற நான் தான். குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சமில்லை பாடத்தான். தவளை சத்தம் துள்ளிக்கிட்டு தவளை சத்தம் கச்சை கட்டி ஆடத்தான். பந்தம் என்ன சொந்தம் என்ன, போனால் என்ன வந்தால் என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் ஒன்று வாழ வைக்க அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை. உள்ளம் மட்டும் தானே என் முசுர கூட தாரே, என் நண்பன் கேட்டா வாங்கிக்குன்னு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்பேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சத்தம் விட்டு ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நான் தான்.
மனசுக்குள்ளே பாட்டுக்கென்று பஞ்சமில்லை பாடத்தான்.
தவளை சத்தம் துள்ளிக்கிட்டு தவளை சத்தம் கச்சை கட்டி ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ சத்தத்திலே. கட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று மஞ்சள் மெல்ல பாடத்தான். தவளை சத்தம் துள்ளிக்கிட்டு தவளை சத்தம் கச்சை கட்டி ஆடத்தான்.
சிறப்பாக கை தட்டுங்க.
வேற என்னப்பா தம்பி?
காவல்.
வாட்ஸ்அப்லானே நன்றி. எங்களுக்கு இந்த நாடகத்தை சிறப்பான முறையில் நடத்துவதற்கு அனுமதி வழங்கி பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையில் வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களை விழாக்குழுவினர்கள் சார்பாக மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
எங்களுக்கு நெருக்கடியான நேரங்களிலும் உரிய பாதுகாப்பு வழங்கி எங்களை நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் சாயல்குடி காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு Sமாரியூர் நட்டாத்தி நாடார் உறவின்முறையின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
எல்லாம் முடிஞ்சிருச்சு. பிள்ளை இதெல்லாம் போயிட்டு வரோம்.
ஆமாம், போயிட்டேன்.